நான் வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம்காக டப்பிங் பேசுகிறதுக்காக வந்திருக்கேன். இந்த ஸ்டுடியோ வந்து அவிச்சி ஸ்கூல்கிட்ட இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சு இந்த ஸ்டுடியோ வந்து. இன்றைக்கி வந்து நல்லா பேசணும். கடவுளை அப்படியே வேண்டிகிட்டே வரேன். யாருமே இல்லை. சரி உட்காருவோம், யாராவது வந்தாங்கன்னா பேசிட்டு சீக்கிரம் கிளம்பணும். ஏன்னா வீடியோலாம் வேறு போஸ்ட் பண்ணணும். நேரம் ஆகுது. இன்னும் யாரையுமே காணோம். வர மாதிரி இருக்குது. வராங்க வராங்க, ரெடி ரெடி. டப்பிங்கில் என்ன டைலாக் பேசணுங்கிறத முன்னாடியே சொல்லி கொடுக்குறாங்க. இதை ரொம்ப ரிஹர்சல் பார்க்கணும். அப்போ தான் நம்ம கரெக்டாக போய் அந்த இடத்துல உட்காந்து பேச முடியும். அங்கே போனாலும் நமக்கு வந்து உளரும், வாய் உளரும். என்ன பண்ணுறது? அவர் என்ன சொல்லி கொடுக்குறாரோ அதை அப்படியே படிச்சுட்டே இருக்க வேண்டியதான். பாவம் அவரும் சொல்லி கொடுத்து ரொம்ப கஷ்டப்படுறாரு பாவம்.
பக்கெட்ல இருந்த தண்ணியை அப்படியே அவனுக்கு இப்போ யூஸ் ஆயிருக்கும்.
விட்டுருந்தா கூட அவனுக்கு இப்போ யூஸ் ஆயிருக்கும்.
பக்கெட்ல இருந்த தண்ணி அப்படியே விட்டுருந்தா கூட அவனுக்கு யூஸ் ஆயிடும்.
இல்லை, இது வந்து பரிதாபம் சொல்லுடைய டைம். இதில் வந்து எப்படி சொல்லணும்னா,
அதாவது வேற ஒருத்தவங்களுக்காக அந்த தண்ணியை வச்சிருக்கலாங்கிற மாதிரி இதா பரிதாபம்.
அது வந்து ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். நான் அப்பா, எனக்கு என்ன பார்க்க பாவமா இருக்குப்பா, என்னப்பா பண்ணுறது? நம்மளே நினைச்சாலும் நம்ம
அந்த பக்கெட்ல இருந்த தண்ணி அப்படியே விட்டுருந்தா கூட அவனுக்கு யூஸ் ஆயிருக்குங்க.
அதாவது மாடுலேஷன்
பாவம் எனக்கு டைலாக் சொல்லி கொடுத்தே அவர் டயர்டாயிடுவார் போல். என்ன பண்ணுறது, எல்லாம் மைண்டில் வச்சுக்கிட்டா தான் நம்ம அங்கே போய் கரெக்டாக பேச முடியும்.
அதான் நீங்கள் அதுக்கு எடுத்து சொல்லணும்.
சார் சார் சீக்கிரம் சொல்லிதாங்க சார்.
யூஸ் ஆயிருக்குங்க.
பக்கெட்ல இருந்த தண்ணி அப்படியே விட்டுருந்தா கூட இவனுக்கு யூஸ் ஆயிருக்கும்.
இந்நேரம் அப்படியே விட்டுருந்தா கூட இந்நேரம் யூஸ் ஆயிருக்குங்க.
அதுக்கு தனித்தனி வாய்ஸாக ஒவ்வொரு கேரக்டராக இண்டிவிஜுவல் தானே ஆகணும். இண்டிவிஜுவலாகவும் ஒன்று, மொத்தமாகவும் ஒன்று.
இது வந்து வாய்ஸ் ரெக்கார்டு பண்ணி அவர் அந்த வாய்ஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாய்ஸை கனெக்ட் பண்ணுற இடம் இதுதாங்க. ஆர்டிஸ்ட் அங்கே ஆப்போசிட்டில் பேசியிருப்பாங்க ஸ்க்ரீனில். இதில் வந்து நம்ம வாய்ஸை கனெக்ட் பண்ணுற இடம். இப்போ டைலாக்லாம் படித்தாச்சு. இப்போ டப்பிங் நான் பேசுகிற ரூம்குள்ளே போகிறேன் நான் இப்போ. ஹாய், வந்தாச்சி. இதுதான் நம்ம டப்பிங் ஸ்டுடியோ பாருங்க. ஹாய், நான் இப்போ ஒரு படத்துக்கு டப்பிங் பேச வந்திருக்கேன். வெயிட் பண்ணுங்க, பார்க்கலாம். அப்படியே அவங்களாம் காட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு மூவிக்கு டப்பிங்க்கு வந்திருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு டப்பிங் பேசி. இங்கே மொபைலில் பேசிகிட்டு இருக்கேன்.
என்ன எடுக்கிறீங்களா?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நீ வந்து
அவங்க பேச கேக்குதா?
ஆ லைட்டாக கேட்குது. கேட்கல.
கேக்குதா?
இல்ல, அவங்க பேசுறது கேட்கல. பாருங்க, அமைதியா தான் கேக்குது.
என்னங்க பேசு.
கேட்கல.
அது கேட்க நான் இங்கிருந்து சொல்லிக்கிறேன். பேசு.
எதுவுமே கேட்கல.
கேட்கல.
ஹலோ.
கேக்குதா?
ம்.
இந்த சைடு வைக்கணுமா?
எங்கன்னா வச்சுக்கோங்க.
பேசுங்க. ஹலோ, என்னங்க? என்னங்க?
ம், செகண்ட் ஒன்.
அடுத்தது.
இவனை பாருங்க.
இவனை பாருங்க. இப்ப அவனுக்கு இந்த டேபை க்ளோஸ் பண்ணிட்டு பிரஷ் பண்ணாதான் என்ன? ரெடியா?
கேக்குதா?
இல்ல, நான் பேசிடவா? அவங்க கேட்கலனாலும் பரவாயில்ல, கை மட்டும் காட்ட சொல்லுங்க, நான் இங்க பேசிடுறேன். இவனை பாருங்க. இப்ப அவனுக்கு இந்த டேபை க்ளோஸ் பண்ணிட்டு பிரஷ் பண்ணாதான் என்னவா?
இன்னும் கொஞ்சம் சவுண்டு கொஞ்சம் மெதுவா.
சவுண்ட கம்மி பண்ணவா?
லென்த்து, கொஞ்சம் லென்த்து கம்மி பண்ணுங்க, கொஞ்சம் சுருக்கி இழுக்கிறீங்க.
இப்ப அவனுக்கு இந்த டேபை க்ளோஸ் பண்ணிட்டு பிரஷ் பண்ணாதான் என்ன? ஓகேவா?
இப்போ பேசுனது ஓகே.
இப்ப பேசுறவா?
ம்.
இப்ப அவனுக்கு இந்த டேபை க்ளோஸ் பண்ணிட்டு பிரஷ் பண்ணாதான் என்ன?
ரெடியா?
இந்த டப்பிங் பேசுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. நிறைய டேக் போகும். அதுதான் இப்ப போயிட்டு இருக்கு. ஆமா. பேசவா? அங்க இருந்து கை மட்டும் காட்டுங்க, நான் இங்க பேசுறேன். செஞ்சாதான் என்னன்னு போட்டிருக்கு. இப்ப அவனுக்கு இந்த டேப்பை க்ளோஸ் பண்ணிட்டு பிரஷ் செஞ்சாதான் என்ன? இப்ப அவனுக்கு அந்த டேப்பை க்ளோஸ் பண்ணிட்டு பிரஷ் பண்ணாதான் என்ன? இப்ப ஓகேவா? Okay, ready ready. இப்ப அவனுக்கு தான் என்னவா? இப்ப அவனுக்கு அந்த டேப்பை க்ளோஸ் பண்ணிட்டு பிரஷ் பண்ணாதான் என்ன?
அடுத்த டைலாக் போயிடலாமா? அவன் என்ன தேய்ச்சாலும் பல்லு வெள்ளையாகவே கூடாது. இவன் எவ்வளவு தேய்ச்சாலும் பல்லு வெள்ளையாகவே கூடாது. இவன் எவ்வளவு தேய்ச்சாலும் பல்லு வெள்ளையாகவே கூடாது. ரெடியா? இவன் எவ்வளவு தேய்ச்சாலும் பல்லு வெள்ளையாகவே கூடாது. இவன் எவ்வளவு தேய்ச்சாலும் பல்லு வெள்ளையாகவே கூடாது. இவன் எவ்வளவு தேய்ச்சாலும் பல்லு வெள்ளையாகவே கூடாது.
இவன் எவ்வளவு தேய்ச்சாலும் பல்லு வெள்ளையாக கூடாதுங்க.
இவன் எவ்வளவு தேய்ச்சாலும் பல்லு வெள்ளையாக கூடாதுங்க. இவன் எவ்வளவு தேய்ச்சாலும் பல்லு வெள்ளையாக கூடாதுங்க. இவன் எவ்வளவு தேய்ச்சாலும் பல்லு வெள்ளையாக கூடாதுங்க. இவன் எவ்வளவு தேய்ச்சாலும் பல்லு வெள்ளையாகவே கூடாது. இவன் எவ்வளவு தேய்ச்சாலும் பல்லு வெள்ளையாகவே கூடாது. இவன் எவ்வளவு தேய்ச்சாலும் பல்லு வெள்ளையாகவே கூடாது. இப்ப சொல்லவா?
ஆ, என்னன்னு கேட்டுட்டு போட்டு.
இப்ப இவன் எவ்வளவு தேய்ச்சாலும் பல்லு வெள்ளையாக கூடாதுங்க. இவன் எவ்வளவு தேய்ச்சாலும் பல்லு வெள்ளையாக கூடாதுங்க. இவன் எவ்வளவு தேய்ச்சாலும் பல்லு வெள்ளையாக கூடாதுங்க.
நான் அடுத்த லைனை நான் சொல்லிட்டு போயிடுறேன். அடுத்து என்ன இருக்கு?
மீதி இருக்க கொஞ்சம் தண்ணியாவது விட்டு வைக்கிறானா பாரு.
அது அங்கே வச்சு ஒரு மாடுலேஷன் சொன்னீங்கல்ல.
ஆமா, மீதி இருக்க கொஞ்சம் தண்ணியாவது அவன் விட்டு வைக்கிறானா பாரு.
மீதி இருக்க கொஞ்சம் தண்ணியாச்சும் விட்டு வைக்கிறானா பாரு.
மீதி இருக்க கொஞ்சம் தண்ணியாவது அவன் விட்டு வைக்கிறானா பாரு.
சரி, அதை பார்த்துங்க, நான் வரேன்.
அம்மா, அந்த பல்லு இது ஓகேவா? இன்னொரு டைம் ஏதாவது சொல்லணுமா? சரி, மீதி இருக்க கொஞ்சம் தண்ணியாவது விட்டு வைக்கிறானா பாரு. கடைசியா பண்ணிக்கலாமா? பக்கெட்ல இருந்த தண்ணிய அப்படியே விட்டிருந்தா கூட அவனுக்கு இப்ப யூஸ் ஆகியிருக்கு. பக்கெட்ல இருந்த தண்ணியை அப்படியே விட்டிருந்தா கூட அவனுக்கு இப்ப யூஸ் ஆகியிருந்திருக்கும். ஓகே ஓகே. பக்கெட்ல இருந்த கொஞ்சம் தண்ணியாவது அவன் விட்டிருந்தா கூட இப்ப அவனுக்கு யூஸ் ஆயிருந்திருக்கும். பக்கெட்ல இருந்த தண்ணியை அப்படியே விட்டிருந்தா கூட அவனுக்கு இப்ப யூஸ் ஆயிருந்திருக்கும். சொல்லிடவா இப்ப? பக்கெட்ல இருந்த தண்ணியை அப்படியே விட்டிருந்தா கூட அவனுக்கு இப்ப யூஸ் ஆகியிருந்திருக்கும். பக்கெட்ல இருந்த தண்ணியை அப்படியே விட்டிருந்தா கூட அவனுக்கு இப்ப யூஸ் ஆகியிருக்கும். பக்கெட்ல இருந்த தண்ணியை அப்படியே விட்டிருந்தா கூட இப்ப அவனுக்கு யூஸ் ஆகியிருந்திருக்கும். ஏசி ஆஃப் பண்ணவா சார்? ரெடியா?
ஆ, பேசிடவா? ஏன்னா அந்த பல்லுன்னு அழுத்தி சொல்ற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கு. ஆ, இவன் எவ்வளவு தேய்ச்சாலும் பல்லு வெள்ளையாயிரவே கூடாதுங்க. இவன் எவ்வளவு தேய்ச்சாலும் பல்லு வெள்ளையாகவே கூடாதுங்க. ஆ, இவன் எவ்வளவு தேய்ச்சாலும் பல்லு வெள்ளையாகவே கூடாதுங்க. இவன் எவ்வளவு தேய்ச்சாலும் பல்லு வெள்ளையாக கூடாதுங்க. இவன் எவ்வளவு தேய்ச்சாலும் பல்லு வெள்ளையாக கூடாதுங்க. இவன் எவ்வளவு தேய்ச்சாலும் பல்லு வெள்ளையாக கூடாதுங்க. ஆ, கேட்டுச்சு. இப்ப சிரிக்கவா? ஆ ஆ ஆ, ஓகே ஓகே. ஆ. அழுகையா வருது. செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த வாய்ஸ் பொருத்தமாகுதான்னு. இது மட்டும் ஓகேன்னா அவ்வளோதான், கிளம்ப சொல்லிடுவாங்க, கிளம்பிட வேண்டிதான். ஓகேவா? நன்றி. இதோட டப்பிங் முடிஞ்சிச்சு, நான் கிளம்புறேன். ஓகே, பாய். எனக்கு வந்து டப்பிங் முடிஞ்சிச்சு, நான் கிளம்புறேன்.
அது வந்து ட்ரூ காப்பி. ஸோ அது ரெண்டும் ஒரே மெமரி லொக்கேஷன் L1 தான் இருக்கும்.